ஏ சனிக்கிழமை தின காலை வணக்கம் வாழ்க்கை வளமுடன் இது வந்து அந்த காலத்துல பழைய காலத்தில் தத்துவ பாடல் மாதிரி தத்துவ பாடல் மாதிரி இல்லை தத்துவ பாடல்கள் தான் இந்த பாட்டை நல்லா கேட்டு உங்களோட வாழ்க்கையை செட் பண்ணிக்கோங்க காட் பிளாஸ் யூ ஆல் நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை எல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் வீட்டினிலே தொடர்ந்த கதை முடிந்ததில்லை மனிதன் வீட்டினிலே நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தார் அமைதி என்று ஆயிரம் வாசல் இதயம் அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் யாரோவர் யாரோ இருப்பார் வருவதும் போவதும் தெரியாது ஆயிரம் வாசல் இதயம் அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் யாரோ வருவர் யாரோ இருப்பார் வருவதும் போவதும் தெரியாது ஒருவர் மட்டும் கூடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை ஒன்றிருக்க ஒன்று வந்தார் என்றும் அமைதி இல்லை நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தார் அமைதி என்றுமில்லை തുടങ്ങും അത് എങ്കേവിധമുടിയും ഇത് താൻ പാത ഇത് താൻ പയണം എന്നത് യാതെ എങ്കേ വാഴ തുടങ്ങും അത് എങ്കേവിധമുടിയും இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது பாதையெல்லாம் மாறிவரும் பயணம் முடிந்துவிடும் மாறுவதை புரிந்து மயக்கம் தெளிந்துவிடும் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததை நினைத்திருந்தார் அமைதி என்றுமில்லை முடிந்த கதையே தொடர்வதில்லை இறைவன் ஏட்டிலே தொடர்ந்த கதை முடிந்ததில்லை மனிதன் வீட்டிலே நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நீனைத் அமைதி அமைது என்றுமில்லை